எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Pathinen melkanakku Noolgal என்னென்னு. எட்டு தொகையும் பத்து பாட்டும் தான் Pathinen melkanakku Noolgalனு சொல்லுவாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். Ettu Thogai நூல்கள் வந்து நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. பத்துப்பாட்டு நூல்கள் பார்த்திங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம், கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. இப்போ இந்த நூல்களோட ஆசிரியர் பார்க்கலாம். பத்து பாட்டோட நூல்களுடைய ஆசிரியர் யார் யாருன்னு பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படையை எழுதியவர் வந்து நக்கீரர், பொருணராற்றுப்படை வந்து முடத்தாம கண்ணியார், சிறும்பாணாற்றுப்படை வந்து நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படை வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மலைப்படுகடாம் வந்து பெருங்கௌசிகனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், நெடுநல்வாடை நக்கீரர், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். அடுத்ததாக Ettu Thogai நூலை பார்க்கலாம். Ettu Thogai நூலில் நற்றிணையை தொகுத்தவர் வந்து மாறன் வழுதி, குறுந்தொகை வந்து பூரிக்கோ, ஐங்குறுநூறு கூடலூர் கிழார், கலித்தொகை வந்து நல்லந்துவனார். அகநானூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல் இந்த நாலு பாடல்களையும் தொகுத்தவர் வந்து உருத்திர சன்மர். இதில் ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு புலவர் பாடும் Ettu Thogai நூல் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோன்னா ஐங்குறுநூறும் கலித்தொகையும். அடுத்ததாக ஐங்குறுநூறு திணைகளுக்குரிய பாடல் பாடியவர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. மருதத்திணை பாடல் பாடியவர் வந்து ஓரம் போகியார், நெய்தல் திணை வந்து அம்மூவனார், குறிஞ்சி திணை வந்து கபிலர், பாலை திணைக்கு வந்து ஓதலாந்தையார், முல்லை திணைக்கு வந்து பேயனார். ஐங்குறு நூலை வந்து தொகுத்தவர் வந்து புலத்தோர் முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூலை தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தோன்னா சேரமான் யானை கண் செய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. அடுத்ததாக கலித்தொகை திணைக்குரிய பாடலை பாடியவங்களோட ஆசிரியர் பேர் பார்க்கலாம். பாலை திணை பெருங்கடுங்கோ, மருதத்திணை மருதன் இளநாகனார், நெய்தல் திணை நல்லந்துவனார், குறிஞ்சித்திணை கபிலர், முல்லைத்திணை சோழன் நல்லுருத்திரன். இந்த கலித்தொகைக்கான வேறு பெயர் என்னென்னு பார்க்கலாமா? கலி, குறுங்கலி, கற்றறிந்தோர் ஏத்தும் கலி, கல்வி வல்லார் கண்ட கலி, அகப்பாடல் இலக்கியம். சரி, இந்த பத்து பாட்டு நூலில் ஆற்றுப்படை நூல் இருக்குது, அகம் சார்ந்த நூல் இருக்குது, அகமும் புறமும் சார்ந்த நூல் இருக்குது, புறம் மட்டும் சார்ந்த நூலும் இருக்குது. அது என்னென்னு பார்த்துடலாம். பத்து பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் என்னென்னு பார்த்தோன்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம் என்கின்ற கூத்தராற்றுப்படை. அடுத்ததாக பத்து பாட்டில் அகம் சார்ந்த நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. பத்து பாட்டில் புறம் சார்ந்த நூல்கள் என்னன்னு பார்த்தோன்னா மதுரை காஞ்சி. பத்து பாட்டில் அகம் சார்ந்த நூல் என்னன்னா நெடுநல் வாடை. இது மாதிரி இன்னும் நிறைய படிக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.